நல்ல பெரிய மீசையெல்லாம் வச்சுக்கிறீங்க. மீசைக்கு ஏற்ற மாதிரி வியாபாரம் போகுது. இங்க பார்த்தா தெரியும், ஒரு குட்டி முதலாளி வியாபாரத்தை கவனிக்காமல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். நல்ல கொண்டையெல்லாம் போட்டுருக்கீங்க, வடிவா இருக்குது. இப்ப என்ன தேங்காய் என்ன விலை? இப்ப யாழ்ப்பாணத்தை தேங்காய் விலை கூட என்ன விலை? அவருக்கு மீசை மட்டும் தான் வச்சிருக்க, பேர் வைக்கல. சந்தை ஆரம்பிச்ச கையோட டக்குன்னு எல்லா வியாபாரத்தையும் முடிச்சிட்டு ஒரு ஆள் ஓய்வா இருக்கிறார். கதைச்சு பார்ப்போம். சரி, வித்து முடிஞ்ச தங்கச்சி. அப்ப அந்த வித்த காசெல்லாம் தாரீங்களே, நான் கொண்டு போறதுக்கு தாரீங்களே? முதலாளி உங்களுக்கு என்ன பலமனே தெரியாத வியாபாரம் செய்றீங்களோ? சரி சரி,
சின்ன பிள்ளைகளோட கூடி சேர்ந்து தாங்கள் வியாபாரம் செய்யறதுல ஒரு அவைக்கு ஆசை உணர்வு ஏற்படும்.
முக்கியம் ஊக்குவிக்கணும், அதான் முதல் பெருமை.
அதுக்காக தான் வந்துக்கிறீங்க.
முதலாவது ஊக்குவிக்கணும், அதான் முதல் பெருமை தான் ஊக்குவிக்கணும் சிறுவர்களை.
இப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு வருமானம் சாமான் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள்.
பெரிய விலையில இது 250, இது 115 அப்படின்னு சொல்லாங்க. சும்மா நார்மலா வந்து காசு அப்படி என்னென்ன காசு அப்படி இருக்குன்றதை தெரிஞ்சு கொள்றதுக்காண்டி தான் நாங்கள் இந்த சந்தைக்கு
இப்படி சிறுவர்களை ஊக்குவிப்பது நமது கடமை. அதனால் இங்கு வந்ததுக்கு சந்தோஷம்.
வணக்கம் மக்களை, நான் இப்போது யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சுதுமலை HRT Vairavar ஆலயத்துக்கு அண்மையாக நிற்கின்றேன். அதுக்கு முன்பாக நிற்கின்றேன். இந்த ஆலய பகுதியிலே HRT நாவலர் முன்பள்ளி என்ற ஒரு முன்பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கே இன்றைய நாளிலே சிறுவர் சந்தை நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சிறுவர் சந்தை சம்பந்தமான விடயங்களைத்தான் இந்த காணொலி ஊடாக முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்தும் இந்த காணொலியோடு இணைந்திருப்போம். இப்போது இந்த சந்தை மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமாகின்றது. இந்த ஊரைச் சேர்ந்தவரும் கனடாவில் வசிப்பவருமாக இருக்கக்கூடிய இந்த பாடசாலைக்கு பல அன்பளிப்புகளை வழங்கி இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய திரு ரவிராஜ் அவர்கள் இந்த சந்தையை மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பித்து வைக்கின்றார். இப்போது இந்த சிறுவர் சந்தைக்குள்ளே அனைவரும் வந்திருக்கின்றார்கள். இங்கே வியாபாரங்கள் அமோகமாக இப்போது நடைபெறப் போகின்றது. அனைத்து சிறுவர்களும் ஒவ்வொரு பொருட்களோடு இங்கே தமது விற்பனையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இங்கே பார்த்தால் தெரியும், ஒரு தம்பி வந்து கறிவேப்பிலை வச்சிருக்கின்றார். அதை விட அதை மற்றது என்ன சாமான் தம்பி? அங்கால உள்ள என்ன சாமான்? அந்த பேக்கெட்ல இருக்க என்ன சாமான் சொன்னா தான் நான் வாங்குவேன். என்ன சாமான்? எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க. இனிப்போ. சரி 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 சரி. தம்பிக்கு என்ன பேர்? என்ன மாதிரி வியாபாரம் நல்லா போகுதா? இல்ல பெரிய மீசையெல்லாம் வச்சுக்கிறீங்க. மீசைக்கு ஏற்ற மாதிரி வியாபாரம் போகுது. சரி சரி, அந்த காசுகள் கவனம் பறந்துடும். என்ன லாஜிக்கை போட்டு வச்சிருங்கோ. சரி, இங்க ஒரு தங்கச்சி தேங்காய் வச்சு வியாபாரம் பண்றா. தங்கச்சி என்ன பேர்?
கவிச்சன்.
அவிச்சனா.
கவிசனா. நல்ல பேர், அச்சா பேர். நல்ல கொண்டையெல்லாம் போட்டுருக்கீங்க, வடிவா இருக்குது. இப்ப என்ன தேங்காய் என்ன விலை? இப்ப யாழ்ப்பாணத்துல தேங்காய் விலை கூட. என்ன விலை?
150.
180 ஒரு தேங்காயா? 150 மலிவா இருக்கு. கிட்டத்தட்ட 200 ரூபாய் எல்லாம் போனது இல்லை. உங்களோட கடையில மலிவோ? அப்படியே? சரியா, சரி தங்கச்சியா. இங்கே வியாபாரங்கள் அமோகமாக போய்கொண்டிருக்கின்றது. கொண்டு வந்த பொருட்கள் அனைத்தும் தற்போது விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன.
50 ரூபா இருக்கே.
பலவிதமான பொருட்களையும் இங்கே சிறுவர்கள் வைத்து விற்பனை செய்கின்றார்கள். இங்கே ஒரு குட்டி கடையை கூட உருவாக்கி இருக்கிறார்கள். யார் முதலாளி? யார் முதலாளி?
முதலாளி அம்மா.
முதலாளி கீழே இருந்து ஜூஸ் குடிச்சா அது விற்கிறது. சரி, முதலாளியோட கதைப்போம் இருக்கா?
சொல்லுங்க.
தங்கச்சி, முதலாளி என்ன பேர் உங்களுக்கு? முதலாளிக்கு
பேர சொல்லுங்க. கிறிஸ்டியான் சொல்லுங்க. மாமா கேக்குற சொல்லுங்க.
என்ன கடை வச்சுக்கிறீங்க? உங்களுக்கு பேரை சொல்ல பக்கமா இருக்கு.
சொல்லுங்க கிறிசிகாண்டு சொல்லுவா.
கிருஷிகாவை பேர் கிருஷிகாவை.
ஓ கிருஷிகா, கிருஷிகா சொல்லுங்க.
அப்புறம் சும்மா தான் சும்மா கொண்டு ஓட்டு கொண்டு ஓட்டு காசா?
வேண்டாம். பேர சொல்லுங்க.
பேரை சொல்லுங்க.
கிருஷிகா சொல்லுங்க. கிருஷிகாண்டு சொல்லுங்க. உங்க டீச்சர் நிக்கிறா. சொல்லுங்க கிருஷிகாண்டு சொல்லுங்க. கிருஷிகாண்டு.
சரி, அவருக்கு பேர் வைக்கல இன்னும். அவருக்கு மீச மட்டும் தான் பேர் வைக்கல. இங்கே அனைத்து விதமான பொருட்களையும் வைத்து ஒரு குட்டி கடை மாதிரி போட்டு வியாபாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் முதலாளி வந்து பேரை மட்டும் சொல்ல இல்லை. இங்கே ஒரு தம்பி ஒரு ஆள் வாழைப்பழம் விற்கிறார். தம்பியோட கதைப்பம். என்ன பேர் தம்பிக்கு?
அவியட.
பிறத்தை சொல்லணும், பிறத்தை சொல்லணும், பேர் சொல்லணும் எனக்கு.
அவியட.
அபிசனா, அபிசனா.
அவியட. அவியட.
ஓகே, நல்ல பேர். என்ன விலை வாழைப்பழம்? 30 ரூபாய் ஒரு கிலோவோ? அது மாதிரி வாங்கினவே எவ்வளவு நேரத்துக்கு? வியாபாரம் நடந்தது? நடந்தது வியாபாரம். சரி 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 சரி. என்ன பழம் இது?
இந்த வாழைப்பழம் சரி, அது வாழைப்பழம் என்ன இதரையா கப்பலா அது தெரியுமா உங்களுக்கு? முதலாளி உங்களுக்கு என்ன பழம்னே தெரியாத வியாபாரம் செய்றீங்களோ? சரி சரி. இங்க பார்த்தா தெரியும், ஒரு குட்டி முதலாளி வியாபாரத்தை கவனிக்காமல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அது எப்படி வியாபாரம் செய்கிறது? ஆ, என்ன பேர் உங்களுக்கு? சகானா. சரி சரி, உங்களை சாப்பிட கூட சாப்பிட்டு வியாபாரம் செய்வோம் என்ன? சரி தம்பி, என்ன பேர் உங்களுக்கு? பேர் வைக்க இல்லையே, என்ன பேர்? ஜெரீனா. ஆ சரி, நீங்க வந்து கறிவேப்பிலை வாழை பொத்தி வெங்காயம் வச்சுக்கிறீங்க. வியாபாரம் நல்லபடியா முடிஞ்சதோ இல்லாட்டி அது வந்து வாங்கினவே வாங்கினவே என்ன? சரி சரி. சந்தை ஆரம்பிச்ச கையோட டக்குன்னு எல்லா வியாபாரத்தையும் முடிச்சிட்டு ஒரு ஆள் ஓய்வா இருக்கிறார். அதை வச்சு பார்ப்போம். எல்லாரும் அந்த பொருட்களை வச்சிருக்கிறேன், நீங்க மட்டும் விலை வித்துறீங்களா என்ன? உங்களுக்கு என்ன பெயர்?
ஜெசாரா.
இல்லைங்களே,
ஜெசாரா.
ஜெயந்தாரா.
ஜெசாரா.
ஆ சரி சரி. என்ன என்ன வியாபாரம் செய்த நீங்கள்? என்ன வித்து நீங்கள்? என்ன சாமான் வித்து நீங்கள்?
தேங்காய்.
தேங்காயா? தேங்காய் கொஞ்சம் விலை ஓடின வழியா அதுக்கு நல்லா எடுத்துட்டு போடணும். என்ன விலை வித்துறீங்க தேங்காய்? ஆ, ஒரு தேங்காய் என்ன விலை வித்துறீங்க?
நூடுல்ஸ்.
என்ன நீங்க வித்ததே மறந்து போனீங்க? 130. சரி, இங்க பார்த்தால் தெரியும் 2 வாழைக்காய்கள் ஒரு வாழை பொத்தி இருக்கிறது. ஆனால் காசை பார்த்தா கொஞ்சமான காசு வச்சுக்கிறா தம்பி. தம்பி என்ன பேர்? இங்க வாய்க்கிட்ட வச்சிருக்கோம் இல்லைங்க, வாய்க்கிட்ட வைங்க. இந்த வெளியே வெளியே வெளியே. என்ன பேர் தம்பிக்கு?
தினோசன். தினோசன்.
ஆ, நல்ல பேர். எல்லா பொருளும் வித்துட்டீங்களே? எல்லா சாமானும் வித்துட்டீங்களே? இது 2 வாழைக்காய் 50 ரூபாய். அப்படியா? அப்படியா? ஒரு கிலோ 50 ரூபா. சரி சரி சரி. இங்கே பார்த்தால் தெரியும், ஒரு தங்கச்சி வந்து நிறைய பொருட்களை வச்சிருக்கிறா. அதில் வந்து கணக்கை வித்து முடிச்சேன் நான் நினைக்கிறேன். அவ பெரிய மீசை வச்சுக்கிறா. அப்ப மீசக்காரனுடைய பயம், பார்க்கறது பயம், காசெல்லாம் சுத்தமாட்டுதான். உங்களுக்கு என்ன பேர்? பேர் என்ன தங்கச்சி?
தேனிசா.
இல்லைங்களே? ஆ, ஜெயனிசா. ஓகே, நல்ல பேர். என்னென்ன பொருட்களை வந்து வித்து நீங்கள்?
காத்தாடி, பபிள்ஸ், மிளகாய்,
காத்தாடி. ஆ,
கார், பசு, தேங்காய், ஜம்புக்காய்.
விளையாட்டு ஜாமான் எல்லாம் வச்சுக்கிறீங்களா என்ன? விளையாட்டு ஜாமான், இந்த மிளகாய் இருக்குது. தேங்காய் முடிஞ்சுது. சரி, வித்து முடிஞ்சது தாங்கஜி. அப்ப அந்த வித்த காசெல்லாம் தாரீங்களா? நான் கொண்டு போறதுக்கு தாரீங்களே? ஆ, இப்போது ஒரு பெற்றோரோடு நான் பேசி பார்க்க போகின்றேன். வணக்கம்.
வணக்கம்.
இவ்வாறான சிறுவர் சந்தைகளை வைப்பதன் மூலமாக அந்த சிறுவர்களுக்கு வந்து எவ்வாறான பயன்கள் ஏற்படும்?
அவர்கள்ட வந்து உடல் உள்ள செயற்பாடு அவர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லா பொருட்களும் பார்க்கக்கூடிய மாதிரி அவைக்கு நல்ல நிறங்கள்ல பல விதமான பொருட்கள் இருக்கிறதால அவைக்கு ஒரு ஆசையா இருக்கும். சின்ன பிள்ளைகளோட கூடி சேர்ந்து தாங்கள் வியாபாரம் செய்யறதுல ஒரு அவைக்கு ஆசை உணர்வு ஏற்படும். மற்ற உடல் உள்ள ஆரோக்கியமாக அவைய செயற்படுவினம். ஒரு சேமிப்பு பழக்கத்தை அவைகள் கொண்டு வருவினம். தாங்கள் சேர்த்துக்க வேணும், கடன் கொடுக்கக்கூடாது, அந்த ஒரு ஊக்குவிப்பும் அவையில சின்ன வயதிலிருந்து ஒரு நல்ல ஒரு சந்தை. இதால பிள்ளைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு உணர்வு ஏற்படுது.
தூள் எல்லாம் வச்சுக்கிறீங்க, பப்பா பழம் வச்சுக்கிறீங்க, விலையும் போட்டுக்கிறீங்களா என்ன? சரி சரி, வாங்க. தம்பி என்ன பெயர்? பேர் என்ன சொல்லுங்க? பேர் இல்லை வைக்கல. இல்ல இல்ல, மீசியெல்லாம் வச்சுக்கிறீங்க, பேர் வைக்கல.
சொல்லுங்க, என்ன பேருன்னு சொல்லுங்க. அபிஷேகம் சொல்லுங்க.
அந்த உங்களோட வியாபாரத்தை கவனிங்க, நான் உங்களோட வியாபாரத்தை குழப்பறேன். சரி, மீசை வச்சுக்கிறீங்க, பேர் வைக்கல என்ன? சரி சரி, அபிஷனா பேர்? சரியா. இப்போது இந்த சிறுவர் சந்தையை ஆரம்பித்து வைத்திருக்கக்கூடிய திரு ரவிராஜா அவர்களோடு பேச போகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் கனடாவிலிருந்து வந்திருக்கிறீர்கள். இவ்வாறான அந்த முயற்சிகளை, சிறுவர்களுடைய முயற்சிகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
எங்கள் ஊரில் உள்ள சிறுவர்களை ஊக்குவிப்ப முகமாக என்னை அழைத்ததுக்கு நன்றி. நான் இங்கே வந்தபோது சுவாகர் என்னை ஃபோன் பண்ணி தொலைபேசியில் அழைத்தார். இப்படி தெற்கு சுதுமலை விளைச்சாடி சிறுவர் பாடசாலைக்கு இருக்க போகும்படி அப்போ வந்து காலை வந்தேன். அப்போ என்னை அழைத்ததுக்கு மிக்க நன்றி. இப்படி சிறுவர்களை ஊக்குவிப்பது நமது கடமை. அதனால் இங்கே வந்ததுக்கு சந்தோஷம். நன்றி.
இந்த சிறுவர் சந்தை நடைபெறக்கூடிய சுதுமலை HRT நாவலர் முன் பள்ளியின் ஆசிரியையாக இருக்கக்கூடியவரோடு நான் கதைக்கப் போகின்றேன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த சிறுவர் சந்தையை ஏற்பாடு செய்ய வேண்டிய ஒரு அந்த எண்ணப்பாடு உங்களுக்கு எப்படி உருவானது?
நான் சிறுவர்களுக்கான சந்தை வந்து ஒவ்வொரு வருடமும் நாங்கள் நம்மளோட பாடசாலையிலே நாங்கள் செய்து வரோம். எங்களோட பாடசாலை மட்டுமில்லை, அயல் பாடசாலைகள்லையும் இந்த சிறுவர்களுக்கான சந்தை எப்படி இந்த சந்தையை நாங்கள் சந்தையை கூட்டிக் கொண்டு போய் சந்தையில என்ன பொருட்கள் இருக்குன்னு அவை தெரிஞ்சு கொள்றதுக்கான அதை நாங்கள் ஒரு சின்ன சந்தையாக கூடி பாடசாலையில அந்த பொருட்களை அவை எப்படி என்னென்ன பொருள்னு அவைக்கு தெரியப்படுத்தணும். அந்த விலைகள் சும்மா நோமலா எல்லா விலையும் தெரிஞ்சு கொள்ள மாட்டேனோம். சும்மா நோமலா ஒவ்வொரு இந்த விலை சும்மா 100 50 அப்படித்தானே அவை சொல்லுவினோம். பெரிய விலையில இது 250 115 அப்படின்னு சொல்லாயினா சும்மா நோமலா வந்து காசு அப்படி என்னென்ன காசு அப்படி இருக்குன்றதை தெரிஞ்சு கொள்றதுக்காண்டி தான் நாங்கள் இந்த சந்தையை கூடியிருக்கோம்.
இன்றைய சந்தை அப்படி வெற்றியாக முடிஞ்சதா?
ஓ, எல்லாரும் சந்தோஷமாக தங்களோட பொருட்களை ஆர்வமாகவும் வித்தார்கள். அதுவும் ஒவ்வொரு தரம் தங்களை வந்து உடனே புக் பண்ணி இதை எனக்கு தாங்க இதை எனக்கு தாங்க அந்த சந்தோஷமா இருந்தது சந்தையை பார்க்க.
நான் கேள்விப்பட்ட மாத்திரத்துல வந்து இங்க வந்து பொருட்கள் மலிவாக கிடைச்சதாக கேள்விப்பட்டேன்.
ஓ, மலிவான விலையில வாங்கி மலிவான விலையிலேயே கொடுத்தது. சந்தை எப்படி அந்த கூரை வைப்பினம் குறைஞ்ச விலையில 5 ரூபா 10 ரூபா கூடி குறைய அப்படி விற்கிற மாதிரி இங்கேயே விற்று.
மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய அந்த முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you, நன்றி.
இப்போது இந்த சிறுவர் சந்தை நடப்பதை கேள்வியுற்று இங்கே வந்து பொருட்களை கொள்வனவு செய்து வீடு கொண்டு போய் செல்லக்கூடிய ஒரு அண்ணாவோட கதைக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இந்த சிறுவர் சந்தை பற்றி நினைக்கிறீர்கள்?
சர்வ வந்து சாமான்கள் புள்ளிகள் எல்லாம் மலிவா விற்கணும். சாமான் நல்ல மலிவா இருக்கு. எல்லா சாமானுமே எல்லாம் கடை விலையை விட அடித்த விலையை விட குறைய தான் விற்கணும். எல்லா சாமானுமே
மலிவென்றதை விட நீங்கள் சிறுவரை ஊக்குவிக்கிற மாதிரி உங்களுக்கு
ஊக்குவிக்கணும், முக்கியம் ஊக்குவிக்கணும். அதான் முதல் பெருமை.
அதுக்காக தான் வந்துக்கிறீங்க.
முதலாவது ஊக்குவிக்கணும். அதான் முதல் பெருமை தான் ஊக்குவிக்கணும் சிறுவர்களை.
இப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு வருமானம் சாமான் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் 2000 சாமான் 2000 3000 சாமான் அடிக்கிறோம். நாங்கள் 3000 கூட
3000 வாங்குறீங்க. நல்ல ஒரு விஷயம் என்ன? அதான்
3000 தேங்காய் மட்டும் 3000 வேண்டிக்கிறோம்.
நீங்க செய்த செயல் வந்து சிறுவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கு.
மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அந்த செயலாக தான் செஞ்சுருக்கிறோம் நாங்கள்.
சரி சரி, ஓகே, நன்றி.
ஓகே.